நிறைய தடவை போட்டிருப்பேன். இன்றைக்கி 1 கிலோ பிரியாணி பண்ண போகிறேன். எப்படி வாங்க அளவு பார்க்கலாம். இன்றைக்கி நெய் இல்லாமல் வெறும் எண்ணெயிலே நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, 200 கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். 1 கிலோ பிரியாணி அரிசிக்கு 50 நெய் ஊற்றணும். நம்ம நெய் ஊற்றலை, அதுக்கும் எண்ணெய் ஊற்றிடலாம். 250 கிராம் எண்ணெய் கால் கிலோ. இப்போ வந்து ஏலக்காய் ஒரு 5, கிராம்பு ஒரு 5, இந்த பிரியாணி மொட்டு இது வந்து ஒரு பாதி துண்டு. இது போட்டால் நல்ல வாசனையாக இருக்கும். பட்டை ஒரு 4 பீஸு, ஸ்டார் ஒன்றை வந்து உடச்சி போடுறேன். ஜாதி பத்திரி இது கொஞ்சோண்டு தான் போடணும், ஏன்னா கசக்கும். இப்போ 400 கிராம் வெங்காயம். இப்போ வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் வைக்கிறேன். எப்படின்னா எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா நிறைய போட்டேன். போட்டுக்கிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டுட்டு சிக்கன் எடுத்து போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி அந்த சிக்கனில் உள்ள தண்ணியே வேகும். நம்ம வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது, அப்படியே மூடி வச்சிடணும். கல் உப்பு ஒரு 3 ஸ்பூன் போடுறேன் இந்த வெங்காயத்தில். அப்போ வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிடும். இந்த வெங்காயம் வதக்கும் போதே இந்த ஒரு கொத்து மல்லித்தழை போட்டுடலாம். அது எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா சூப்பர் வாசனை வரும்பா. அது வந்து நல்ல ஃப்ளேவர் வந்து பிரியாணியில் லாஸ்ட்டு வர இருக்கும். நீங்கள் இது இப்படி செஞ்சு பாருங்களேன், செமையாக இருக்கும். 100 இஞ்சி, 50 பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகா, பொடி பச்சை மிளகானால கூட 2, ஒரு கை புதினா, ஒரு 300 தக்காளி. எல்லாம் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போக வர, பச்சை வாசனை போக வர வதக்கணும். ஜீரகத்தூள் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூனு தயிர் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், அந்த பள்ளிப்பாளைய சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. சரி, கொட்டி வச்சிரு. சரி. இப்போ மிளகாத்தூள் நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேங்க. 2 ஸ்பூனு, 2.5 ஸ்பூன் போடுறேன் 1 கிலோ அரிசிக்கு. நீங்கள் வந்து சாதா மிளகாத்தூள்னால் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேற ஒரு 5 போட்டிருக்கோம். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டால் நம்ம கடையில் வாங்க பிரியாணி மாதிரி அந்த கலர் நம்ம எதுவுமே போட வேண்டாம். அது எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டிங்கன்னா அந்த கலர் வந்து மேலே வந்துடும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மசாலா எல்லாமே நல்லா ஒன்று கூடட்டும். இது கூட ஒரு 200 தயிர்.
தக்காளி புளிப்பு இல்லை, அதனால் 200 கிராம் தயிர் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து 1 கிலோ பிரியாணி அரிசிக்கு தக்காளி நிறைய போட்டிங்கன்னா 100 கிராம் ஊற்றினா போதும். இப்போ வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் போட்டுடலாம். இந்த சட்டிக்கு ஒரு சட்டி அரிசி இருந்துச்சு, 1.5 சட்டி தண்ணி ஊற்றணும். இப்போ உப்பு காரமாக இருக்கான்னு பார்த்துருவோம். உப்பு வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கணும், அப்போ தான் பிரியாணிக்கு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம எப்பவும் போட்ட மாதிரி போடக்கூடாது, சாதத்துக்கோ குழம்புக்கோ போட்ட மாதிரி. சுருக்குன்னு இருந்தால் அரிசி போட்டால் வெந்த பிறகு கரெக்டாக இருக்கும். உப்பு பத்தாது. அதை என்ன பண்ணணும், இப்படி எண்ணெயை தள்ளி விட்டுட்டு இப்படி பார்க்கணும். இந்த வெறும் இது மட்டும் எடுத்து இப்போ ஃபோன் வந்து பிரியாணி சட்டியில் விழுந்துருக்கும் கைப்பட்டு. உப்பு பத்தலை, நான் இப்போ 2 ஸ்பூன் 5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். நம்ம அரிசி வடிகட்டி வச்சுருக்கோம், பதம் போடலாம். அரிசியை கழுவி நம்ம ஊற போட்டுட்டோம். எப்படி ஊற போட்டோம்னா நம்ம தாளிக்கும் போது ஊற போடணும். ஊற போட்டோம்னா உங்கள் பெரியம்மா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. பெரியம்மா ஆமாம். சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம்மிலையும் போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சாதம் வந்து ஆவி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பாருங்க, நீட்டு நீட்டாக சூப்பராக இருக்குது பிரியாணி, உதிரி உதிரியாக. இப்போ நம்ம அப்படியே வச்சு சாதம் பார்த்திங்களா, இந்தியா கேட் அரிசி சூப்பராக இருக்குது. Rose colour cover. நம்ம இப்படி போட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஈரம் வந்து இந்த டவலையெல்லாம் பட்டு சாதத்துக்கு வராது. இது தம் போட்ட மாதிரியே இருக்கும். நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோ நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுத்தால நம்ம நிறைய கத்திரிக்காய் தொக்கு, நிறைய கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கோம். வதக்கிடலாம். ஒரு ஸ்பூனு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூனு எள், இது ரெண்டையும் வறுத்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, கத்திரிக்காய் போட்டுடலாம். இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றுனாதாங்க அந்த பிரியாணி நல்லாயிருக்கும். நம்ம வதக்கலாம்.
ஒரு அரை கிலோ கத்திரிக்காய்க்கு ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு ஸ்பூன். ஏன்னா 2 ஸ்பூன் போடுறோன்னா நம்ம புளி ஊற்ற போகிறோம். புளிக்கு போடுற அப்புறம் வந்து எள்ளும் வேர்க்கடலையும் நம்ம வந்து ஊற்றினோன்னா அது வந்து உப்பு புளி எல்லாம் காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடலாம்.
பாட்டில் அப்படியே
எதுக்குன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் கலர் கம்மியாக இருக்கனால நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே போடும்.
அப்படியே போட்டுறாத. கம்மியா இருக்கு, கம்மியா இருக்கு.
நமக்கு எந்த கெடுதலும் வராது மஞ்சத்தூள் போடுறதுனால.
அதான் இது நன்னாரி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நல்லா கிளறலாம். எண்ணெயிலே வதங்கிட்டே இருக்கட்டும். நான் போய் எள்ளும் வேர்க்கடலையும் அரைச்சிட்டு வரேன்.
ஐஸ் போட மாட்டீங்களா? ஐஸ்
இப்போ வந்து மல்லித்தழை,
அப்ப அந்த பானை எடு. கீழே ஒரு சில்வர் பானை இருக்கு பாரு.
ஐஸ் இருக்காங்க.
ஏய், இங்க இருக்குடி பானை, இங்க இருக்கு.
கிளாஸ்.
உப்பு போடுறோம்பா.
இரு, வரேன் வரேன்.
தெரியுதாண்ணா பாரு.
கைதா தெரியும்.
லைட்டா
கலாட்டா கிச்சன் ஆக்கிட்டோம்.
ஆமாம், இன்னைக்கு கலாட்டா கிச்சன்.
இன்னைக்கு கலாட்டால என்னது புலாவ் பண்ணீங்களா?
இன்னைக்கு கலாட்டா கிச்சனில் பிரியாணி பண்ணுறோம்.
பிரியாணி.
நீங்கள் வந்தாலே கலாட்டா தானே.
நான் குடிச்சு கூலாக வாங்க.
பாருங்க, நான் கஷ்டப்பட்டு பிரியாணி பண்ணுறேன்னு சொல்லி என் பொண்ணு வந்து நன்னெடு ஜூஸ் கலக்கி கொடுத்துருக்கேன்.
எனக்கு அந்த சின்ன
நான் குடிக்க போகிறேன், தெம்பு வர்றதுக்கான்.
தெரியுமா எனக்கு?
இதான் ஐஸ் கியூப் போடலையே.
ஐஸ் அக்கா, நான் ஐஸ்
இருங்க இருங்க, பண்ணி.
அது பத்தாது உனக்கு.
இனிப்பு கம்மி, புளிப்பு தான் இருக்குது.
ஸ்கொயரு ஸ்கொயர் ஸ்கொயர் என்ன அந்த ஸ்கொயர் போட
அது நான் இது போட்டோம்ல.
இப்போ வந்து நம்ம வந்து புளி ஊற்றலாம்.
வரவே இல்லை.
புளி கரைச்சி கொஞ்சம் தண்ணியாக ஊற்றுங்க.
இந்த
புளிப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும், தூக்கலாக இருக்கணும்.
கலக்கு.
அப்போ தான் இந்த கத்திரிக்காய் பிரியாணிக்கு இந்த பச்சடி சூப்பராக இருக்கும். பிரியாணி கத்திரிக்காய் தயிர் பச்சடி இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சாப்பாடு. சாதம் பார்த்திங்களா எப்படி நீட்டு நீட்டமாக இருக்குது. கரண்டியை வச்சு கரண்டியை கட்டை கரண்டியை வச்சு கலருவோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு கமாண்டில் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இதே அளவுக்கு செய்யுங்க, சூப்பராக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.